ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோஷ பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுகநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சுரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம. ஓம் ஷடாக்ஷர பதையே நமோ நம. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. ஓம் தபராஜ பதையே நமோ நம. ஓம் ஹி இஹபர பதையே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம. ஓம் அஸ்திர பதையே நமோ நம. ஓம் சஸ்திர பதையே நமோ நம. ஓம் ஷஷ்டி பதையே நமோ நம. ஓம் இஷ்டி பதையே நமோ நம. ஓம் அபேத பதையே நமோ நம. ஓம் சுபோத பதையே நமோ நம. ஓம் வியூக பதையே நமோ நம. ஓம் மயூர பதையே நமோ நம. ஓம் பூத பதையே நமோ நம. ஓம் வேத பதையே நமோ நம. ஓம் புராண பதையே நமோ நம. ஓம் பிராண பதையே நமோ நம. ஓம் பக்த பதையே நமோ நம. ஓம் முக்த பதையே நமோ நம. ஓம் அகார பதையே நமோ நம. ஓம் உகார பதையே நமோ நம. ஓம் மகார பதையே நமோ நம. ஓம் விகாச பதையே நமோ நம. ஓம் ஆதி பதையே நமோ நம. ஓம் பூதி பதையே நமோ நம. ஓம் அமார பதையே நமோ நம. ஓம் குமார பதையே நமோ நம. ஓம் குமார பதையே நமோ நம. சண்முக காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். திருப்புகழ் காப்பு துதி. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. தித்தித்தையை ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உருக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப்புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றைய நட்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே. ஓம் சரவண பவாய நமக.